அருண் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த மாணவன். பள்ளி நாட்களில் நல்ல மாணவனாக இருந்தாலும் படிப்பில் அவ்வளவு முனைப்பாக இருக்கவில்லை. முதலில் கவனக்குறைவு, பிறகு நேரம் பின்பற்ற முடியாதது, இவற்றால் அவன் தற்காலிக தோல்விகளை சந்திக்கத் தொடங்கினான். ஒரு முக்கியமான தேர்வில் தோல்வியுற்றபோது அவனுடைய குடும்பம் மற்றும் நண்பர்கள் ஏமாற்றத்துடன் பார்த்தனர். நீ இதிலேயும் தோற்றுட்டியா என்று சொன்ன அப்பாவின் வார்த்தைகள் மனதில் பறந்து கொண்டே இருந்தன. அம்மா கவலையுடன் பார்த்தார். நண்பர்கள் சிலர் கிண்டல் செய்தனர். அந்த சமயத்தில் அருண் யாரிடமும் மனச்சோர்வை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் உள்ளுக்குள் மாற வேண்டும் என்ற நோக்கம் ஏற்பட்டது. அதே நேரத்தில் தனது பள்ளி ஆசிரியர் ஒருவரை சந்திக்க நேர்ந்தது. தோல்வி ஒரு முடிவல்ல, ஒரு பாடம். நீ கடைசி முறையாகவும் முழு உழைப்புடன் முயற்சி செய்தாயா என்றார் ஆசிரியர். அந்த ஒரு கேள்வி அருணை ஆழமாக யோசிக்க வைத்தது. அருண் திட்டமிட்டு செயல்படத் தொடங்கினான். ஒரு ஸ்டடி பிளான் அமைத்து தினமும் அதிகாலை 5 மணிக்கு எழுந்து படிக்கத் தொடங்கினான். மொபைல், டிவி, சோஷியல் மீடியா எல்லாவற்றையும் குறைத்தான். ஒரு நாள், 2 நாட்கள், ஒரு வாரம். முடியுமா என்ற சந்தேகம் மாற்றமாக நான் கட்டாயம் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியாக மாறியது. அவனுடைய முயற்சி வெறும் ஹார்ட் ஒர்க் மட்டுமல்ல, ஸ்மார்ட் ஒர்க் ஆகவும் மாறியது. பழைய வினாக்கள், முக்கியமான குறிப்புகள், தன்னம்பிக்கையுடன் தனியாக சொல்லி பார்ப்பது போன்ற பல வழிகளில் உழைத்தான். பார்வையாளர் அனைவரும் அவனுக்கு என்ன ஆயிற்று என்று யோசிக்கும்படி இருந்தார்கள். முதல் முறையாக அருண் ஒரு போட்டித் தேர்விற்கு முழு நம்பிக்கையுடன் சென்றான். பதற்றம் இருந்தாலும் உள்ளுக்குள் நான் முழுமையாக தயாராகியிருக்கிறேன் என்ற உணர்வு அவனை வலுவாக வைத்தது. தேர்வு முடிந்தது. ஆனால் உண்மையான சோதனை இன்னும் மீதம்தான். வெற்றி உழைப்பின் பலன். நாள்கள் நகர்ந்தன. முடிவுகள் வெளியான நாள் அருண் கண்களை மூடிக்கொண்டு இறுதி முடிவை கண்டு பயந்து கொண்டிருந்தான். வெற்றி பெற்றிருக்கிறேனா? ஒரு நிமிடத்தில் கண்கள் திறந்து பார்த்தான். அவனுடைய பெயர் தேர்ச்சி பெற்றவர்களின் பட்டியலில் இருந்தது. அந்த ஒரு கணம் அவன் வாழ்க்கையில் மறக்க முடியாதது. உழைப்பின் பலன் கிடைத்த உணர்வு, அம்மா அப்பா மகிழ்ச்சியுடன் அழும் தருணம், நண்பர்கள் கண்ணீர் மல்க பாராட்டுவது, இவை அனைத்தும் அவனுக்கு பெருமையை தந்தது. அருண் போலவே நாம் வாழ்க்கையில் பல தடைகளை சந்திக்கலாம். ஆனால் எந்த தவறும் கடைசி தவறாக இருக்காது. முயற்சியை துறக்காதவர்களுக்கு வெற்றி உறுதி. வெற்றிக்குப் பின் ஓடாதே, உன் முயற்சிக்குப் பின் வெற்றி ஓடி வரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். உங்களுடைய கனவுகளுக்காக உழைத்து வெற்றி பெறுங்கள்.